சாய் ராம் ஓம் சாய் ரக்ஷக் சரணம் தேவா அன்பு சகோதர சகோதரிகளே அனைத்து சாய் பக்தர்களுக்கும் என் வணக்கம் இன்று நாம் தொடங்கப் போகும் பயணம் சாய் சத்சரிதம் அதிகாரம் முப்பத்தி நாலு இந்த அதிகாரத்தில் பாபாவின் அருள் சேவை வழிகளும் அவருடைய பரிபூர்ண கருணையையும் பக்தர்களின் மனத்தில் அவர் உருவாகும் மாற்றங்களும் மனம் தொடும் சம்பவங்களும் இணைந்து வர்ணிக்கப்படுகின்றன அவர் திறமையை வெளிப்படுத்தும் அதிசயங்கள் துன்பத்தில் நம்பிக்கையை இழக்காத உண்மைகள் அவரை நேசிக்கும் உள்ளங்கள் எப்படி புதிய ஜீவிதம் பெற்றன எல்லாம் இங்கே நமக்காக காத்திருக்கிறது உங்களிடம் உள்ள எண்ணங்களும் உங்கள் அனுபவங்களும் இந்த காணலும் இணைந்து சாயின் புண்ணிய பாதையில் நம்மையும் அடுத்து போக செய்வோம் இந்த அதிகாரத்தின் அருளை புரிந்து கொள்ளலாம் வாருங்கள் ஓம் சாய்ரா அதிகாரம் முப்பத்தி நான்கு புதியின் பெருமை டாக்டரின் டாக்டரின் சகோதரின் மகன் டாக்டர் பிள்ளை சாமாவின் மைத்துனி ஈரானிய பெண் ஹர்தா கனவான் பம்பாய் பெண்மணி புதியின் பெருமை என்னும் பொருளைப் பற்றி இந்த அத்தியாயம் தொடர்கிறது புதிய இட்டுக்கொள்வதால் மிகுந்த பலனித்து விஷயங்களைப் பற்றி கூறுகிறது டாக்டரின் சகோதரியின் மகன் மாலே காங்வின் நாசிக் ஜில்லா ஒரு டாக்டர் இருந்தார் படித்து பட்டம் பெற்றவர் அவரின் சகோதரியின் மகன் குணமாக்க இயலாத ஒரு வியாதியால் சுபகுலார் போன் ஆப்சஸ் எலும்புருக்கி நோய்கட்டி துன்பப்பட்டான் டாக்டர் தாமும் அவரின் சகோதரர்களும் மற்றும் மருத்துவ நிபுணர்களும் எல்லா விதமான சிகிச்சைகளையும் அறுவை சிகிச்சையும் கூட முயன்று பார்த்தனர் குணம் என்பதே இல்லை அச்சிறுவனின் துன்பத்துக்கும் ஒரு முடிவில்லை நண்பர்களும் உறவினர்களும் அந்த சிறுவனின் பெற்றோர்களிடம் தெய்வீக உதவியை கோரும்படியும் குணமாக்க இயலாத வியாதிகளையெல்லாம் தம் வெறும் கடைக்கண் பார்வையினால் மட்டுமே குணமாக்குவிடும் சாய்பாபாவிடம் முயற்சிக்கும்படியும் அறிவுறுத்தினர் எனவே பெற்றோர்கள் ஷீரடிக்கு வந்தனர் பாபாவின் முன்னர் வைத்து பணிவுடனும் மரியாதையுடனும் வேண்டினர் தங்கள் பையனை காக்கும்படியும் மன்றாடி பிரார்த்தித்தனர் கருணையில்ல பாபா அவர்களுக்கு ஆறுதல் அளித்து இம்மசூதியை அடைக்கலம் புகுவோர் இந்த பிறப்பிலும் காலத்தின் முடிவு வரையிலும் எதை குறித்தும் கஷ்டமே படமாட்டார்கள் இப்போது கவலை அற்று இருங்கள் உதியை நோய்கட்டியின் மீது தடவுங்கள் ஒரு வாரத்திற்குள் அவன் குணமடைவான் கடவுளை நம்பு இது மசூதி அல்ல துவாரகா மாயி இவ்விடத்தில் காலடி வைப்பவன் துரிதமாக உடல் நலத்தையும் மகிழ்ச்சியையும் பெறுவான் அவனுடைய தொல்லைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துவிடும் என்றார் பையன் பாபாவின் முன்னர் உட்கார வைக்கப்பட்டான் நலிவற்ற பகுதியின் மீது பாபா தமது கை கொண்டு தடவி அவன் மீது அன்பு பார்வையை செலுத்தினார் பையன் மகிழ்ச்சி அடைந்தான் உதியை தடவிய பின்னர் அவன் குணமடையத் தொடங்கினான் சில நாட்களுக்கு பின்னர் பூரண குணமானான் பின்னர் பாபா உதியினாலும் அருட்பார்வையினாலும் குணப்படுத்தியதற்கு பாபாவுக்கு நன்றி செலுத்திவிட்டு பெற்றோர் ஷீரடியை விட்டு புறப்பட்டனர் இதை அறிந்து அப்பையனின் மாமாவாகிய டாக்டர் ஆச்சரியம் அடைந்தார் தாம் ஏதோ விஷயமாக பம்பாய்க்கு போகும் வழியில் ஷீரடிக்கு போக விரும்பினார் ஆனால் மாலே காங்விலும் மன்மாரிலும் அவரிடம் சிலர் பாபாவுக்கு எதிராக பேசி அவரது செவிகளில் விஷத்தை பாய்ச்சினர் எனவே ஷீரடிக்கு தாம் விஜயம் செய்ய இருந்த எண்ணத்தை விட்டுவிட்டு பம்பாய்க்கு நேரடியாக சென்று விட்டார் தமது விடுமுறையின் மீதமுள்ள நாட்களை அவர் அலிபாக்கில் கழிக்க விரும்பினார் ஆனால் பம்பாய் இருந்தபோது மூன்று தொடர்ந்த இரவுகளிலும் இன்னும் நீ என்னை நம்ப மறுக்கிறாயா என்று ஒரு குரல் எழுந்தது பின்னர் டாக்டர் தமது மனதை மாற்றிக்கொண்டு ஷீரடிக்கு செல்ல தீர்மானித்தார் பம்பாயில் ஒட்டுரம் வந்த ஒரு நோயாளியை அவர் கவனிக்க வேண்டியிருந்தது எனவே தமது ஷீரடி விஜயம் வெத்து ஒத்தி வைக்கப்பட்டுவிட்டது என்று அவர் நினைத்தார் எனினும் தனது மனதில் ஒரு சிறிய பரீட்சை வைத்து கொண்டார் நோயாளி இன்று குணமடைந்தால் நான் நாளை சீரடி விஜயம் செய்வேன் என்று கூறிக்கொண்டார் ஆச்சரியம் என்னவெனில் அத்தீர்மானம் எடுத்த அக்கணந்தொட்டே உடனே ஜுரம் நோ நீங்க தொடங்கியது உடல் சாதாரண நிலைக்கு வந்துவிட்டது பின்னர் தனது தீர்மானத்தின்படி அவர் ஷீரடிக்கு சென்றார் பாபாவின் தரிசனத்தை பெற்று அவரை வீழ்ந்து பணிந்தார் அவர் தமக்கு அடியாராகும் வண்ணம் பாபா அவருக்கு அத்தகைய அனுபவங்களை அளித்தார் அவர் அங்கு நான்கு நாட்கள் தங்கியிருந்தார் பாபாவின் உதி ஆசிர்வாதங்களுடன் வீட்டுக்குத் திரும்பினார் பதினைந்தே நாட்களுக்குள் விஜா விஜாபூருக்கு உத்தியோக உயர்வில் அவர் மாற்றப்பட்டார் அவருடைய சகோதரி மகன் விஷயமாக பாபாவை பார்ப்பதற்கு அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்தது இந்த விஜயம் ஞானியின் கமல பாதங்களின் மீது அசைக்க இயலாத பக்தியை அவரிடம் தோற்றுவிப்பதற்கு இருந்தது டாக்டர் பிள்ளை டாக்டர் பிள்ளை என்பவர் பாபாவின் மிக நெருங்கிய பக்தர் பாபா அவரை மிகவும் விரும்பினார் எப்போதும் அவரை பாவ் சகோதரன் என்று அழைத்தார் பாபா அவருடன் அடிக்கடி பேசினார் எல்லா விஷயங்களும் அவரை ஆலோசித்தார் அவரை எப்போதும் தமதருகில் இருக்கவும் விரும்பினார் இந்த பிள்ளை ஒருமுறை நரம்பு சிலந்தி நோய் வந்து மிகவும் அவதியுற்றார் அவர் காக்கா சாஹிப் தீக்ஷித்திடம் இந்த வலி உயிர்வதையாகவும் தாங்க முடியாததாகவும் இருக்கிறது அதைவிட சாவையே விரும்புகிறேன் முன் ஊழ்வினையால் இவ்வழி நேர்ந்தது என்பது எனக்கு தெரியும் ஆனால் பம்பாபாவிடம் சென்று வழியை நிறுத்தும்படியும் எனது முன் ஊழ்வினையை வரப்போகும் பத்து பிறப்புகளுக்கும் மாற்றும்படி கூறுங்கள் என்றனர் தீக்ஷித் பாபாவிடம் சென்று அவரின் வேண்டுகோளை தெரிவித்தார் பாபா அவரது வேண்டுகோளை கேட்டு மனம் இறங்கினார் தீக்ஷித்திடம் பயப்படாது இருக்கும்படியும் அவரிடம் கூறுங்கள் ஏன் அவர் பத்து ஜென்மங்கள் கஷ்டப்பட வேண்டும் பத்தே நாட்களில் அவர் தொல்லைகளையும் முன்னைய ஊர்வினைகளையும் உடைத்து நிறைவேற்ற முடியும் அவருக்கு இகபர நலன்களை அளிக்க நான் இவ்விடத்தில் இருக்கும்போது அவரேன் சாவதற்கு வேண்டிக்கொள்ள வேண்டும் யார் முதுகிலாவது அவரை இவ்விடம் கொண்டு வாருங்கள் நாம் வேலை செய்து அவர் தம் தொல்லைகளை அடியோடு விடலாம் என்றார் டாக்டர் அந்நிலையில் கொண்டு வரப்பட்டார் பாபாவின் வலப்புறத்தில் பக்கீர் பாபா எப்போதும் அமரும் இடத்தில் அமரச் செய்விக்கப்பட்டார் பாபா தமது திண்டையே அவருக்கு அளித்து இங்கேயே அமைதியாக படுத்து கொள் உண்மையான சிகிச்சை யாதனில் முன்வினைகரின் பலனை அனுபவித்து தீர்ப்பதேயாம் இன்பத் துன்பங்கள் விளைவே நமது கர்மா எனவே உமக்கு நேடும் அனைத்தையும் பொறுத்துக்கொள் அல்லாவே தீர்ப்பவர் காப்பவர் அவரையே எப்போதும் நே அவர் உன்னை கவனித்து கொள்வார் உனது உடலால் உள்ளத்தால் செல்வத்தால் வாக்கால் அவரை சரணடை அதாவது முழுவதுமாக பின்னர் கவனி அவர் என்ன செய்கிறார் என்பதை என்றார் ஞானா சாஹேப் ஒரு பாண்டேஜ் போட்டிருப்பதாகவும் ஆயினும் அவர் எவ்வித நிவாரணத்தையும் உணரவில்லை என்று டாக்டர் பில் பிள்ளை பதில் கூறினார் நானா ஒரு மடையன் என்றார் பாபா பாண்டேஜை எடுத்துவிடும் இல்லாவிடும் செத்து விடுவாய் இப்போது ஒரு காக்கை வந்து உன்னை கொத்தும் அதன் பின் நீ குணமடைவாய் என்றார் இவ்வுரையால் நிகழ்ந்து கொண்டிருக்கும் போது எப்போதும் விளக்குகளை ஒழுங்குபடுத்தி மசூதியை சுத்தப்படுத்தும் அப்துல் என்பவர் வந்தார் அவர் தனது சீர்சையும் வேலையை கவனித்துக் கொண்டிருக்கையில் தற்செயலாக அவரது பாதம் டாக்டர் பிள்ளையின் நீட்டப்பட்ட கால்களின் மீது பட்டுவிட்டது அதாவது மிதித்து விட்டார் கால் ஏற்கனவே வீங்கியிருந்தது அப்துலின் கால்வேறு மிதித்து அழுத்தி விட்டதால் உடனே ஏழு சிலந்தி பூக்கள் அனைத்தும் வெளியே தள்ளப்பட்டன வலி தாங்க முடியாமல் டாக்டர் பிள்ளை பெருங்கூச்சலில் அலறினார் சில சமயத்தில் அவர் அமைதியடைந்து மாறி மாறி பாடவும் அழவும் தொடங்கினார் பாபா அப்போது பார் நம் சகோதரன் இப்போது சௌக்கியமாகி பாடிக்கொண்டிருக்கிறார் என்றார் அப்போது பிள்ளை காக்கை எப்போது வரும் கொத்தும் என்று கேட்டார் பாபா காக்கையை நீ காணவில்லையா அவன் மீண்டும் வரமாட்டான் அப்துல்தான் காக்கை என்றார் இப்போது வாடாவுக்கு போய் ஓய்வெடுத்துக்கொள் விரைவில் நீ குணமடைவாய் என்ற புதிய தடவியும் அதை தண்ணீருடன் உட்கொண்டும் வேறு எந் எவ்வித சிகிச்சையும் மருந்தையும் உட்கொள்ளாமலேயே பாபா முன்னரே கூறியபடி பத்தே நாட்கள் வியாதி பூரண குணமாக்கப்பட்டது சாமாவின் மைத்துனி சாமாவின் தம்பியான பாபாஜி சாவுல் கிணற்றுக்கு அருகில் தங்கியிருந்தார் ஒருமுறை அவர் மனைவி கட்டிகள் உள்ள பிளேக் வியாதியால் பாதிக்கப்பட்டார் அவளுக்கு அதிகமான ஜுரமும் அடிவயிற்றில் இரு கட்டிகளும் ஏற்பட்டன பாபாஜி சீரடிக்கு சாமாவிடம் ஓடி வந்து உதவி செய்யும்படி கூறினார் சாமா பீதி அடைந்தார் ஆனால் தமது வழக்கப்படி பாபாவிடம் சென்று அவர் திருமுன் வீழ்ந்து பணிந்து அவருடைய உதவியை தொழுது கோரி வியாதியை குணமாக்கும்படி கேட்டுக்கொண்டார் தன் தம்பி வீட்டிற்கு போகவும் அவருடைய உத்தரவை வேண்டி நின்றார் பாபா அங்கே இந்த பின்னணி நேரத்தில் செல்ல வேண்டாம் அவளுக்கு உதியை அனுப்புக ஜுரத்தை பற்றியும் கட்டியை பற்றியும் ஏன் கவலைப்பட வேண்டும் கடவுளே நமக்கு தந்தையும் எஜமானரும் ஆவார் எளிதில் அவள் குணமடைவாள் இப்போது போகாதே நாளை காலையில் போய் உடனே திரும்பிவிடு என்றார் பாபாவின் உதியில் சாமாவுக்கு பூரண நம்பிக்கை உண்டு அது பாபாஜியிடம் அனுப்பப்பட்டது கட்டிகரின் மீது அது தடவப்பட்டது சிறிது தண்ணீரில் கரைக்கப்பட்டு குடிக்கப்பட்டது அதை உட்கொண்டதுதான் தாமதம் பெருமளவில் வேர்த்து கொட்டியது ஜுரம் விட்டது நோயாளிக்கு நல்ல தூக்கம் கிடைத்தது அடுத்த நாள் காலை பாபாஜி தனது மனைவியின் உடல்நிலை தேறிவிட்டதையும் ஜுரம் கட்டிகள் நீங்கி புது வலுவூட்டப்பெற்றதையும் பெற்றதையும் கண்டு அதிசயப்பட்டார் சாமா அவ்விடத்துக்கு அறுத்து நாள் சென்றபோது அப்பெண்மணி அடுப்பருகில் அமர்ந்து டீ தயாரித்துக் கொண்டிருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார் தம்பியை கேட்டதும் பாபாவின் உதி அவளை முழுவதுமாக ஒரே இரவில் குணமாக்கி விட்டது என்று கூறினார் காலையில் சென்று உடனே திரும்பி என்னும் பாபாவின் உள்ள குறிப்பு நுட்பத்தை அப்போது சாமா புரிந்து கொண்டார் டீ உட்கொண்டதும் சாமா திரும்பினார் பாபாவை வணங்கிய பின் தேவா உங்களது தான் என்ன தாங்கள் முதலில் புயலை எழுப்பி எங்களை நிலைக்குலைய செய்கிறீர்கள் பின்னர் அதை அமைதிப்படுத்தி எங்களை ஆஸ்வாசப்படுத்துகிறீர்கள் என்றார் பாபா நடவடிக்கைகளின் வழி விலங்கா புதிநிலைகளாக உள்ளது நான் எதையும் செய்யவில்லை ஆயினும் ஊழிவினையின் காரணமாக நிகழும் செயல்களுக்கெல்லாம் அவர்கள் என்னை பொறுப்பாளி ஆக்குகிறார்கள் நான் அவர்களின் சாட்சி மாத்திரமே கடவுள் ஒருவரே செயலாளர் அகத் மேலும் அவர் மிகவும் கருணை உள்ளவர் நான் கடவுளோ பரமாத்மாவோ அல்ல நான் அவரின் பணி உள்ள ஒரு வேலைக்காரனும் அவரை அடிக்கடி நினைவில் இருத்து கொள்ளுபவனும் மட்டுமே எவன் ஒருவன் தனது அகங்காரத்தை ஒதுக்கித் தள்ளி அவருக்கு நன்றி செலுத்தி அவரை முழுமையாக நம்புகிறானோ அவனது பந்தங்கள் அறுபட்டு போகின்றன அவன் முக்தி அடைகிறான் என்றார் ஈரானியரின் பெண் ஒரு ஈரானிய கணவானுடைய அனுபவத்தை இப்போது படியுங்கள் அவரது சிறுமகளுக்கு ஒவ்வொரு மணிக்கும் வலிப்பு நேரிட்டது வலிப்பு நேரிட்ட போது அவள் பேசும் சக்தி இழந்தாள் அவளது அங்கங்கள் குறுகிவிட்டன உணர்வின்றி கீழே சாய்வாள் எந்த சிகிச்சையும் அவளுக்கு எவ்வித குணத்தையும் அளிக்கவில்லை பாபாயின் உதியை சில நண்பர்கள் அவளது தந்தைக்கு சிபாரிசு செய்து அதை பம்பாயில் விலேபார்லேயில் உள்ள காக்கா சாஹேப் தீக்ஷித்திடம் இருந்து பெரும்படி கூறினார்கள் பின்னர் ஈரானிய கணவான் புதியை பெற்று தினம்தோறும் அதை நீரில் கலந்து தன் மகளுக்கு கொடுத்தார் ஆரம்பத்தில் மணிக்கு ஒரு முறை வந்து கொண்டிருந்த வலிப்பு ஏழு மணிக்கு ஒரு முறை வரத் தொடங்கியது அதற்கு சில தினங்களுக்கு பின் அவள் முழுமையும் குணமடைந்தாள் ஹர்தா கனவான் ஹர்தாவைச் சேர்ந்த முதியவர் ஒருவர் தமது மூத்திர பையிலுள்ள கல் ஒன்றால் கஷ்டப்பட்டார் அத்தகைய கற்களெல்லாம் பொதுவாக ரண சிகிச்சை மூலமாகவே நீக்கப்படுகின்றன மக்கள் அவரையும் ஒரு அறுவை சிகிச்சை செய்து கொள்ளும்படியும் கூறினர் அவர் முதுமையும் தளர்ச்சியும் உடையவராய் இருந்தார் அவருக்கு மனோதிடமும் தேவையாயிருந்தது அறுவை சிகிச்சைக்கு தன்னை உட்படுத்திக் கொள்வதை அவரால் நினைக்க இயலவில்லை அவரது கஷ்டம் மற்றொரு வகையில் தீர இருந்தது அவர் நகரத்தின் இனாம்தார் அந்த நேரத்தில் அவ்விடத்துக்கு வரும்படியாக நிகழ்ந்தது அவர் பாபாவின் அடியவர்களில் ஒருவர் அவர் எப்போதும் தம்மிடம் உதி கையிருப்பை வைத்திருந்தார் சிலரின் சிபாரிசின் பேரில் அம்முதியவரின் மகன் அந்த உதியிலிருந்து சிறிது அவரிடம் பெற்று தண்ணீரில் அதை கலக்கி தனது தந்தைக்கு உட்கொள்ள கொடுத்தான் ஐந்தே நிமிடத்துக்குள் உதி உடம்பில் சார்ந்து கல்கரைந்து சிறுநீர் வழியாக விட்டது முதியவரும் விரைவில் குணமடைந்தார் பம்பாய் பெண்மணி பம்பாயில் காயஸ்த பிரபு ஜாதியை சிறந்த ஒரு பெண்மணி பிரசவத்தின் போதெல்லாம் கடும் வேதனை அடைந்தார் ஒவ்வொரு முறை தான் கர்ப்பமான போதும் என்ன செய்வதென்று தெரியாமல் அவள் பீதியடைந்தார் பாபாவின் ஒரு பக்தரான கல்யாணை சார்ந்த ஸ்ரீராம மாருதி என்பார் சுக பிரசவத்துக்காக அவளை ஷீரடிக்கு அழைத்துச் செல்லும்படி அவளது கணவனுக்கு அறிவுரைத்தான் மீண்டும் அவள் கருவுற்ற போது கணவன் மனைவியும் ஷீரடிக்கு சென்று அங்கு சில மாதங்கள் தங்கி பாபாவை வணங்கி அவர் தம் கூட்டுறவால் ஆய பலன்க பலன்களையெல்லாம் அடைந்தனர் சில நாட்களுக்கு பின் பிரசவ நேரம் வந்தது வழக்கம் போல் கருப்பையிலிருந்து வரும் வழியில் தடங்கள் ஏற்பட்டது பிரசவ வேதனை அவள் அனுபவித்தார் என்ன செய்வதென்று அவளுக்கு தெரியவில்லை ஆனால் பாபாவை நோக்கி நிவாரணத்திற்கு பிரார்த்தனை செய்தாள் இத்தருணத்தில் பக்கத்தில் குடிந்த ஒரு பெண்மணி வந்து சேர்ந்தாள் பாபாவை தொழுது பிரார்த்தனை செய்த பின் உதிக்கலவையை பருகுவதற்கு அவளிடம் கொடுத்தார் ஐந்தே நிமிடங்களில் அப்பெண் பத்திரமாகவும் வலி ஏதுமின்றியும் பிரசவித்தார் பிறந்த குழந்தை அதன் தலைவிதிப்படி இறந்தே பிறந்தது ஆனால் தாயோ கவலை நின்றும் வலி நின்றும் நீங்கியவளாய் பத்திரமான பிரசவத்துக்காக பாபாவுக்கு நன்றி செலுத்தி எப்போதும் அவர் பார் நன்றியுள்ளவராய் இருந்தார் ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் ஓம் சாய்ராம்